ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியோட பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 28வது பாடல். வழக்கம் போல கணபதி காப்போட தொடங்குவோம். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்கக் கட்டுரையே. 28வது பாடல். இம்மை மறுமை இன்பங்கள் அடைய. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமளப் பூங்கொடியே, நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவருக்கே அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமளப் பூங்கொடியே, நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. பாடலின் பொருள்: இம்மை மறுமை இன்பங்கள் அடைய. இம்மைனா இந்த பிறவி, மறுமை என்றால் மறுபிறவி, அதாவது அடுத்த பிறவி. அதிலேயும் நமக்கு இன்பங்கள் கொடுக்கக்கூடிய, இன்பங்கள் அடைவதற்கான பாடல் வரிகள். ஒவ்வொரு சொல்லிலும் அந்த சொல்லின் பொருள் எப்படி இணைந்து கூடியிருக்கிறதோ அதுபோல், அதாவது நம்ம ஒரு வார்த்தையை சொல்லும்போது, ஒரு சொல்ல சொல்லும்போது அது கூடவே அதனோட பொருளும் அர்த்தமும் சேர்ந்து இருக்கிறது. அதுபோல ஆனந்த நடனமாடும் உன்னோட துணைவராம் சிவபெருமானுடன் இணைந்து ஓருடலாய் நிற்கும் மனம் வீசும் அழகிய பூங்கொடி போன்றவளே, அன்றலர்ந்த தாமரை போன்ற உனது இரு திருவடிகளை, அதாவது அப்பதான் மொட்டிலிருந்து பூவாக மலர்ந்த தாமரை போன்ற உனது இரு திருவடிகளை இரவும் பகலும் எப்போதும் தொழும் அடியார்களான அவர்களுக்கே என்றும் அழியாத அரச போகமும் உன் திருவடிகளை அடைந்து முக்தி பெறும் வழியான தவ நெறியும் அந்த தவத்தின் பயனான சிவலோக முக்தியும் கிடைக்கும். அபிராமி அன்னையே, தூய்மையான சொல்லோடு இணைந்த பொருள் போல ஆனந்த கூத்தாடும் துணைவருடன் இணைந்து நிற்கும் மணம் வீசுகின்ற அழகிய பூங்கொடி போன்றவளே, அன்று அப்பொழுது மலர்ந்த பரிமளரைப் போல தாமரையைப் போல உள்ள உன் திருவடிகளை இரவென்றும் பகலென்றும் பாராமல் தொழுகின்ற அடியார் கூட்டத்திற்கே என்றும் அழியாத அரச போகமும் நல்ல மோட்சத்திற்கான தவ நெறியும் சிவபதமும் வாய்க்கும். பாடல் 28வது பாடல். இம்மை மறுமை இன்பங்கள் அடைய சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமளப் பூங்கொடியே, நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.